ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று இரவு அதிசயம் நடக்கும். உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள். இதை ஒரு முறை கேள். இது திருச்செந்தூரின் முருகன் அருள்வாக்கு உத்தரவு என்று கூட நீ எடுத்துக்கொள்ளலாம். இதோ உன் முருகப்பெருமான் என் செல்ல பிள்ளைக்கு உனக்கான உதவியை அனுப்பிவிட்டேன். அதில் நீ சந்தோஷமான பாதையில் இனி பயணிக்கப் போகிறாய். நீ மகிழ்ச்சியாக இரு. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். ஏனென்றால் நீ என்னை முழுவதுமாக நம்புகிறாய் அல்லவா? என் வாக்கு என்றும் பொய்யாகாது. வாழ்க்கையில் நிச்சயம் என் செல்லப்பிள்ளை நீ முன்னேறுவாய். உன்னை படைத்தவனுக்கு தெரியும் எவ்வளவு பாரம் உன்னால் சுமக்க முடியும் என்று. ஆகையால் எதற்காகவும் கலங்காதே. அதோ நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பம் ஏற்படும் போகிறது. உன் வாழ்க்கையில் இருள் நீங்கி வெளிச்சமாகும் நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. வெற்றி உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. இதுவரை எதுவும் நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ, அதற்கான நல்லதொரு சந்தர்ப்பங்கள் உனக்காக உன்னை தேடி வரப்போகிறது. அது நிச்சயமாக நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உனக்கு ரெட்டிப்பாக்க நிச்சயமாக கிடைக்க வழி செய்வேன். நீ எதிர்பார்த்த அனைத்தும் நிச்சயமாக நடக்கப் போகிறது. துன்பப்பட விடமாட்டேன் என் செல்ல பிள்ளையை. சில நேரங்களில் வாழ்க்கையில் தடை ஏற்படுவது போல இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அவையெல்லாம் என்ன தெரியுமா? வெற்றிகளுக்கான படிக்கட்டுகள். வெற்றிகளுக்கான படிக்கட்டுகள் என்று நினைத்துக்கொள். என் செல்ல பிள்ளை, வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். நீ சாதிப்பதற்கு நிறைய இருக்கிறது. ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதும். நமக்கு எப்போதும் எந்த சூழலிலும் வழி கிடைத்துவிடும். சாமர்த்தியம், திறமை, வாய்ப்புகளை மற்றும் வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் இருந்துவிடக்கூடாது. நமக்குள் இருக்கும் திறமைகளை நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். உனக்குள் என்ன திறமை இருக்கிறது அதை வெளிக்கொண்டு வந்தால் இந்த உலகம் உன்னை பாராட்டும்படி தான் இருக்க வேண்டும். ஆகவே நமக்குள் உள்ள சக்திகளை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். உன் எதிர்காலம், உன் விருப்பம் எல்லாம் உன் கையில் தானே இருக்கிறது. என் செல்ல பிள்ளையை யார் முன்னாடியும் நான் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டும்தான் இருக்கப் போகிறது. எட்டாத உயரத்தில் நீ உன் வாழ்க்கை ஒளிமயமாகப் போகிறது. எல்லோரும் உன்னை பார்த்து வியக்கப் போகிறார்கள். உன் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை மட்டும் நினைத்து முன்னோக்கி சென்று கொண்டே இரு.
கடவுளின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான், யார் இல்லை என்று சொன்னது? அப்படி இருந்தால்தான் உன்னை பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறிவிடும். உன்னை எப்போதும் நீயாவே குறைவாகவே நினைக்கவே கூடாது. உன் பெருமைகளை அறியும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறப்போகிறது. நீ நல்ல நிலைமைக்கு வந்துவிட்டாய். உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது. திடீர் திருப்பத்தால் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. ஆம் செல்லமே, மகிழ்ச்சியாக இரு. இந்த உலகத்தில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என நீ புரிந்து கொள்வதற்காகத்தான் பல பொய்யான உறவுகளை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்தேன். அதற்காக கலங்காதே, வருத்தப்படாதே. ஏனென்றால் உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னை விட்டு சென்ற உறவுகள் போனால் போகட்டும் அப்படி என்று நீ இருந்துவிட வேண்டும். ஏனென்றால் உன்னை விட்டு சென்ற பொருள் கூட போனால் போகட்டும், அதில் உனக்கு புதிய உறவுகளையும் புதிய பொருட்களையும் நான் உனக்கு உருவாக்கி தருவேன். அவர்களாகவே உன்னை தேடி வருவார்கள். புதிய உறவுகள், புதிய பொருட்கள். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அந்த பொருட்கள் எல்லாம் பல 2 மடங்காக அதிகரித்து உன் கைக்கு வந்து சேரும். நல்ல நிலைமையில் நிற்கப் போகிறாய் என் செல்லமே. நீ எதிர்த்து போராடும் உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்புகளும் வருவது இயல்புதான். அதேபோல்தான் வாழ்க்கையை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அந்த மாதிரி போராட்டம் எதிர்த்து போராடி உன் வாழ்க்கையை நடத்தும் பொழுது பல சண்டைகளும் மனக்கசப்புகளும் வருவது இயற்கைதான். அதற்காக என் வாழ்க்கையோடு நான் தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. நீ விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். உன்னை வேண்டாம் என்று யார் கூறிவிட்டு சென்றாலும் அந்த இடத்தில் கோபத்தை மட்டும் காட்டாதே. கோபத்தை காட்டினால் சுற்றும் உள்ளவர்கள் எல்லோரும் இவன் ஒரு கோபக்காரன், பைத்தியக்காரன் என்று உனக்கென்று ஒரு முத்திரையை பதித்து விடுவார்கள். இவன் எப்பொழுதும் யாரிடமும் கோபப்பட்டு கொண்டே இருக்கிறான் என்று. ஆகையால் கோபப்படும் இடத்தில் கோபப்பட வேண்டும். கோபப்படாத கோபம் எதற்கெடுத்தாலும் கோபப்படக்கூடாது. கோபம் அழிவை தரும் என் செல்லமே. நீ எதற்காக காத்திருந்தாயோ அது நிச்சயமாக உன்னை வந்து அடையும். கோபம் வேண்டாம். நீ கோபம் இல்லாமல் ஒரு நாள் சிரித்த முகத்துடன் எல்லாருடமும் சேர்ந்து பழகு. அந்த நாள் உனக்கு எப்படி இருக்கும் என்று உனக்கே நன்றாக உணர்ந்து விடுவாய். மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருப்பாய். உன்னிடம் எல்லோரும் பாசத்தோடு வந்து உன்னிடம் பழகுவார்கள். புன்னகையோடு உன்னிடம் வந்து பேசுவார்கள். அது உன் மனதிற்கு இதமாக இருக்கும். உன் மனம் ரணத்திலிருந்து நீ வெளிவந்து விடுவாய். இது நிச்சயமாக நடக்கும் என் செல்லப்பிள்ளை. இது சாய்பாபாவின் வாக்கு. நீ என் செல்லப்பிள்ளை நிச்சயமாக மாறுவாய். அந்த மாற்றத்தை நான் உண்டு பண்ணுவேன். என் செல்லப்பிள்ளைக்கு எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
அதேபோல்தான் இன்றைய வாழ்க்கை, இன்றைய நிமிடம் உனக்கு உறுதியானது. அதை நன்றாக அனுபவிக்க கற்றுக்கொள். நாளை எனக்கு என்ன வேண்டும், அடுத்த நாள் நான் என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. அதேபோல்தான் கடந்த காலத்தை எண்ணி எண்ணி வருந்த வேண்டாம். மறக்க கற்றுக்கொள். கடந்த வாழ்க்கையை சில நிகழ்வுகளை மறந்துதான் ஆக வேண்டும். அப்படி மறந்தால்தான் நீ புதியதோர் வாழ்க்கையை உன்னால் தொடங்க முடியும். மறதி முக்கியம்தான் வாழ்க்கையில். அதேபோல்தான் மறதி முக்கியம்தான். யார் உன்னை உயர்த்தியவர்களை மறந்து விடாதே, உன்னை வாழ்த்தியவர்களை மறந்து விடாதே, உன் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தந்தவர்களை மறந்து விடாதே என்று தான் சொல்கிறேன். அதே நேரத்தில் உனக்கான பல கஷ்டமான நிகழ்வுகள் நடந்திருக்கும். அந்த மாதிரியான நிகழ்வுகளை உன் மனதில் போட்டு போட்டு அமுக்கி உன் மனதை குப்பைக்களமாக ஆக்கி வைத்திருக்கிறாய். அந்த மாதிரியான நிகழ்வுகளிலிருந்து விடுபடு என்று தான் நான் சொல்கிறேன். ஆகவே உனக்கு கிடைக்கும் என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ நினைத்த வாழ்க்கை உனக்காக அமையப் போகிறது. உன்னை பாராட்டும் இந்த உலகம். ஆம், நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நீ நேசித்த உறவு உன்னை தேடி வரப்போகிறது. ஆம் செல்லமே, இது திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கு. நான் சொல்வதை கேட்டாய்தானே? நான் இது சொல்லப்போகும் ஒவ்வொரு வார்த்தைகளும் வேத வாக்காக எடுத்துக்கொண்டு என் செல்லப்பிள்ளை என்னை நினைத்து பயணித்தால் உனக்கான வாழ்க்கை சொர்க்கமயமாகும். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.